திமுக மீது மக்களுக்கு நாள்தோறும் அதிருப்தி ஏற்பட்டு வருகிறது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, அமைச்சர்களின் ஊழல் வழக்கு என ஆட்சியாளர்கள் மீது மக்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. ஆட்சி முடிய இன்னமும் 6 மாதங்கள் உள்ள நிலையில் மக்களிடத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டுவர திமுக அரசு கடந்த 2 மாதங்களாக பல்வேறு திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்து மக்களிடம் நற்பெயர் சம்பாதிக்க நினைத்த திமுக தனக்குத்தானே ஆப்பு வைத்தது போல தலைகீழாக மாறியுள்ளது. அந்த திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு அறிவித்த மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து என எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அதில் எல்லாம் ஊழல் ஒரு பக்கம் என்று இருந்தாலும் கூட விளம்பரத்தை முன்னிலைப்படுத்துவதில் எந்த இடத்திலும் திமுக அரசு குறையவில்லை. அந்த விளம்பரம்தான் பொதுமக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் திமுக கடந்த 2 மாதங்களில் ஓரணியில் தமிழகம் என்று தொடங்கியது. அது மிகப்பெரிய தோல்வியை திமுகவுக்கு பரிசாக கிடைத்தது. அதன் பிறகு உங்களுடன் ஸ்டாலின் என்று முகாம் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்திற்கு திமுக பெரிய அளவில் விளம்பரம் செய்தது. தமிழகத்தில் 10,000 இடங்களில் முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. நகரப் பகுதிகளில் நடத்தப்படும் முகாம்களில் 13 துறைகளின் 43 சேவைகள், ஊரகப் பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 15 துறைகளில் 46 சேவைகளுக்கான விண்ணப்பங்கள் ஒரே இடத்தில் பெறப்படுகின்றன. ஜாதி சான்று, பட்டா பெயர் மாற்றம், புதிய பட்டா, பென்ஷன், மகளிர் உரிமைத் தொகை, மருத்துவ காப்பீடு அட்டை கேட்டு விண்ணப்பம், ஆதார் அட்டை மற்றும் ரேஷன் அட்டையில் திருத்தம் கேட்டு மக்கள் மனு அளித்து வருகின்றனர். ஆனால் இந்த திட்டம்தான் ஒரு பெரிய தோல்வி. உண்மையில் எதுவும் மக்களுக்கு நல்ல விஷயமாக மாறவில்லை. மக்கள் கொடுத்த மனுவுக்கு இன்னமும் தீர்வு எட்டப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதற்கு ஆதாரமாக வைகை ஆற்றில் உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் சென்றன. இதன் மூலம் உங்களுடன் ஸ்டாலின் முக்கிய தோல்வி என்று நிரூபிக்கப்பட்டது. உங்களுடன் ஸ்டாலின் சாமானிய மக்கள் மத்தியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. பொதுப்பணத்தில் திமுக அரசின் விளம்பரங்கள் மட்டுமே. சாமானிய மக்கள் மனு கொடுத்தால் அதற்கான ரசீது கேட்டால் அதற்கு காவல்துறையை வைத்து அச்சுறுத்தல் செய்வது என முழுக்க முழுக்க தோல்வியாக மட்டுமே அமைந்துள்ளது. இது ஒரு பக்கம் என்றால் வெளிநாடு பயணமும் பெரிய தோல்வியை ஏற்படுத்தியுள்ளது. புதிய முதலீடுகள் இல்லாமல் விரிவாக்கம் மட்டுமே, புதிய முதலீடுகள் இல்லை. எனவே திமுக அரசும் முதல்வர் ஸ்டாலினும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் கோடிக்கணக்கான பொதுப்பணத்தை வீணடித்துள்ளனர். ஒரு போலி பில்டப்பிற்காக இரு ஹேஷ்டாக் விளம்பரத்திற்கு திமுக 15,000 கொடுத்தது. இந்த அரசால் மக்களுக்கு சரியாக ரேஷன் கூட கொடுக்க முடியாது. ஆனால் கோடிக்கணக்கில் செலவு செய்து தங்கள் கட்சி முத்திரையை வளர்க்கிறது. செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட முதல்வர் ஸ்டாலின் போலியான பிம்பத்தை ஏற்படுத்துகிறார். மொத்தத்தில் இந்த ஆட்சியில் முழுக்க முழுக்க தோல்வியாகத்தான் பார்க்கப்படுகிறது. உன்னிப்பாக மக்கள் இதனை கவனித்துத்தான் வருகின்றனர். வரக்கூடிய தேர்தலில் கட்டாயம் பதிலளிப்பார்கள் என்று கூறப்படுகிறது.